என்ன வளவன், ஒரே RSS சங்கராச்சாரிகள் எதிர்ப்பா ஒரே பரபரப்பாக போயிட்டே இருக்கேன்
இல்லை, வழக்கமாக மோடிக்கு எழுபத்தஞ்சாயிருச்சு, அவரை ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல இருந்த சங்கராச்சாரியார்கள் மோடியை நீங்கள் ஒழுங்காக இன்னும் ஹார்டாக டீல் பண்ணலைன்னு மோகன் பகவத் மேலேயே பாய தொடங்கிட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு.
அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது நமக்கு. அதாவது முதல்ல மோகன் பகவத் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து எல்லா சிவலிங்கத்தையும் மசூதி கீழே தேடாதீங்க, அதாவது ஒவ்வொரு மசூதி கீழேயும் சிவலிங்கம் இல்லை அப்படின்னு ஒரு கதையை பேசுகிறாரு. ரெண்டாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசூதி மந்திர் பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு மட்டும்தான் முதல்லையா அப்படின்னா இது கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அவர் வந்து முக்கியமான அஞ்சு இஸ்லாமிய தலைவர்களை போய் சந்திச்சார். அதில் முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷியை போய் பார்த்தாரு. அவங்க அதே மாதிரி அந்த டீமில் வந்து முன்னாள் டெல்லியினுடைய லெப்டினன்ட் கவர்னர், அவர் பேர் மறந்துட்டேன், அதெல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒல்லா ஒன்றா சேர்ந்து அவங்க சந்திச்சாங்க. அதே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து RSS தலைவர் வந்து ஒரு மசூதிக்கு போனார். ஒரு ம மதராசாவுக்கு போய் ஃபோட்டோலாம் போட்டாங்க, வழிபட்டாங்க. அதே மாதிரி ஆல் இண்டியாவினுடைய இமாமினுடைய தலைவரை போய் சந்திச்சார். இது எல்லாமே நடந்துச்சு. இது ஒரு எபிசோடாக தொடர்ச்சியாக போயிட்டே இருந்துச்சு. இது நடந்து முடிஞ்ச உடனே அடுத்து பார்த்தீங்கன்னா ராம் ஜென்ம பூமி வந்து இருபத்தி நாலு இனாகிரேட் பண்ணப்பவும் சொன்னார், நாம் வந்து முகமதுடைய ஜீசஸினுடைய பொன்மொழிகள் படி வாழணும்னு எல்லாம் பேசினார். அப்புறம் இது வந்து இந்த மண்ணில் பிறந்த எல்லாரும் நம்ம சகோதரர்கள் தான் அப்படின்னு பேசினார். நாம் யுனைட்டியாக வாழணும் அப்படின்னு பேசினார். இதெல்லாமே தொடர்ச்சியாக பேசப்பட்டுட்டே வந்துச்சு. கடைசியாக இப்போ இந்த ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு. என்ன ரவுண்ட் அப்படின்னா, எல்லா மசூதிக்கு கீழேயும் சிவலிங்கத்தை தேடாதீங்க, கோயில் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. இந்த பிரச்சனையை ஏன் இப்போ பேசணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான டிஸ்கஷனாக மாறி இருக்கு.
இல்லை, கோயில் பிரச்சனையை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் சங் பரிவாரில் இருக்கிறவங்க என்ன தான் பேசுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரு தொழிலை நீங்கள் பிடிக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க போயிட்டு இதுக்கு அடியில் இந்த சாமி இருக்குது, அதுக்கு அடியில் அந்த சாமி இருக்குது, இதுக்குள்ளே இத்தனை நூற்றாண்டுன்றது தான் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக.
நியாயம்
அதுக்கே பல அமைப்புகளை விங்குகளை அவங்க வச்சுருக்கிறாங்க.
பெத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஆ
விஷயம் என்னன்னா, இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து கிரவுண்டில் இருக்கிறவன் தான் கோவப்படுவான், ஏங்க எங்களுக்கு வேற வேலையே கிடையாதுங்க, போய் வசூல் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவான். இப்போ சங்கராச்சாரியார் கோவப்பட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜெகத்குரு சுவாமி ராமச்சந்திர ஆச்சாரியாவும் கோவப்பட்டிருக்காரு. அவர் தெளிவாக சொல்றாரு, இந்த ராம் டெம்பிள் இஷ்யூ பிரச்சனை பற்றி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு இந்தியாவில் கோயில்கள் படிப்படியாக அழிக்கப்பட்டிருக்கு, அதை எப்படி திருப்பி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத, இதை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்கிறோம், இல்லை த்ரூ the ballot பேலட்டில் பார்த்துக்கிறோம், இல்லை பப்ளிக் சப்போர்ட்டில் பார்த்துக்கிறோம் அப்படின்னு RSS தலைவர் சொன்னதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாரு. அதே மாதிரி இவர் சங்கராச்சாரியா சுவாமி அதிதீவ தீவானந்தஸ்வர சுவாமிகள், அதிமுக்தீஸ்வரானந்த சுவாமிகள், அவரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்தியாவில் கோயில்கள் எல்லாமே வந்து நிறைய கோயில்களாக இடிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் எப்படி டீல் பண்ணுமோ நாங்கள் டீல் பண்ணுவோங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. வழக்கமாக மோடிக்கும் மோகன் பகவத்துக்கும் தான் சண்டை வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரியாரே எகேன்ஸ்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இதே ஸ்டேட்மெண்ட் யோகி ஆதித்யநாத் கொடுக்குறாரு.
அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத யாரினுடைய குரலாக, அதாவது ஒரு டைம் ஒரு டோன் எடுத்தாங்க ஹரியானா எலெக்ஷன் சமயத்தில்.
ஆமாம்,
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு நாங்கள் பிஜே ஆர்எஸ்எஸ்ஸை தாண்டி வளர்ந்துட்டோன்னு நட்டா ஒரு விஷயம் சொன்னார்.
ஆமா, நட்டா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கொடுத்தாரு.
இது வந்து அவங்கள அவங்க ஒரு ஆளே இல்லைன்னு தள்ளி விடுற ஸ்ட்ராட்டஜி.
ஆமா
ஆனால் யோகி இன்னைக்கு செஞ்சிருக்கிறது உங்களுக்கு மேலே நான் செய்வேன், என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது நேரடியான
ஆமா. ஏன்னா அவரு எந்த இடத்துல வந்து மோகன் பகவத் லாக் ஆகிறார் அப்படின்னா, அவர் சொல்றாரு, இந்த மசூதி மந்திர் பிரச்சனையை வச்சு சில பேர் தலைவராக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறாரு. சில பேர் தலைவராக முயற்சி பண்றாங்க அப்படிங்கும்போது அவர் நாம மோடியை சொல்றாரா, யோகியை சொல்றாரா, யாரை சொல்றாருன்னு நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, இவங்களுக்கு பின்னாடி சங்கராச்சாரியார் அணிவகுக்கிறதா புதுசா இருக்கு. இதுதான் நமக்கு இதுல என்ன நடந்துட்டு இருக்கு, இவங்களுக்குள்ள என்ன பஞ்சாயத்து, ஏன் இந்த இஷ்யூஸை கிளப்புறாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது, ராமர் கோயில் பிரச்சனைக்கு பிறகு இந்த மசூதி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தலை தூக்கியிருக்கு.
இது மொத்தத்துக்குமான காரணம். அதாவது அவங்க அவர் சங்கராச்சாரியர் ஒரு வார்த்தை சொல்றாரு இல்லையா, நாங்கள் ஒன்று பேலட்டில் பார்த்துப்போம், ஓட்டு போடும்போது எங்களுக்கு தேவையான ஆளை. அவர் சொல்ல வர்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, எங்களுக்கு தேவையான இந்துத்துவவாதியை நாங்கள் பிரதமராக்கி நாங்கள் மொத்த மசூதியும் காலி பண்ணிட்டு அதை எடுக்கிற வேலை எங்களுக்கு தெரியுங்கிறது ஒன்று.
கொண்டு வந்துருக்கோம்.
அல்லது கோர்ட்டு மூலயமா, முதல்ல கோர்ட்டு தான் வாயில வருது.
ஆ ஆமா, அவர் ஃபர்ஸ்ட் கோர்ட்டு தான் வருது.
ஏன்னா கோர்ட்டுகள் இதுக்கு முன்பாக இவங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் வரும் இல்லை.
ஆமா,
அதில் குறிப்பாக இப்போ ரிட்டையர் ஆகி போன சந்திரசூட் என்கிற ஒரு மனிதர், அவர் வந்த காலத்தில் ஆஹா ஓஹோன்னுட்டு ஐயஹோன்னுட்டு நம்புற லெவலுக்கு தான் இருந்தது.
நம்ம எல்லாருமே கூட பயப்பட்டோம்.
அவர் கொடுத்த ஒரு மிக மோசமான தீர்ப்பு இந்தியாவினுடைய நீதித்துறையின் வரலாற்றில் அது கரும் புள்ளியாக மிக நிச்சயமாக இருக்கும்.
புள்ளிதான் புள்ளிதான்.
நீங்கள் அவங்க கணக்குப்படியே இன்னும் முப்பது நாற்பதாயிரம் மசூதி நாங்கள் தோண்ட போகிறோங்கிறாங்க, முப்பதாயிரம் மசூதி கணக்கு வச்சுருக்கோங்கிறாங்க.
ஆமா,
சுப்பிரமணிய சாமிலாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. விஸ்வ இந்து பரிஷத் லிஸ்டே போட்டிருக்கு.
லிஸ்ட் போட்டிருக்கு.
தமிழ்நாட்டிலே நூற்றி எழுபத்தஞ்சு மசூதிங்கிறாங்க.
ஆ
இப்போ இந்த லெவலுக்கு பேசுகிறாங்க இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் என்றைக்கு பாபர் மசூதிக்கு இவங்க குறி வச்சாங்களோ அந்த காலகட்டத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டம், places of worship act அப்படிங்கிறது.
worship act. Ah
அது சொல்லக்கூடிய தெள்ள தெளிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சோதனை கிடைச்ச அன்னைக்கு இந்தியாவில் நீங்கள் எந்தெந்த புண்ணிய ஸ்தலங்கள், வழிபாட்டு தலங்கள் என்னவாக இருக்கிறதோ அது அப்படியே தொடரும். அதுக்கு அடியில் என்ன இருக்குது, இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுலாம் நீங்கள் தோன்ற வேலையை இருக்கக்கூடாதுங்கிற சட்டம் இன்னைக்கு இருக்கும்போது இத்தனை மசூதிகளை எங்களுதுன்னு இவங்க எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, சந்திரசூட் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அது வந்து அதுதான் மிக முக்கியமானது
இல்ல, அதாவது இந்த அவரு என்ன சொல்றாருன்னா, சந்திரசூட்டு மாடிஃபை பண்ணக்கூடாது, ஆனா சர்வே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமெண்ட்டை நேரடியாக சொல்லாம மறைமுகமாக சொல்லிட்டு போயிட்டார்.
சொல்றாரு.
இப்போ வழக்கமாக RSS வந்து பாபர் மசூதிக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணாங்க. முதல்ல வந்து இதில் வந்து நாங்கள் போய் வழிபட போகிறோம்பாங்க, அப்புறம் கோர்ட்டுட்டு போய் அதான் பர்மிஷனாக கேட்பாங்க, நாங்கள் வழிபடுறதுக்கு எங்களுக்கு உரிமை கொடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் மக்களை கூப்பிட்டு ஒன்றா திரட்டிட்டு போய் அடிச்சிருவாங்க. இந்த சர்வே பண்ணுறதுக்கான இல்லை அது ஆய்வு பண்ணுறதுக்கான ஏஎஸ்ஐ போய் ஆய்வு பண்ணுறதுக்கான அதிகாரத்தை இந்த கோர்ட் சந்திரசூட் கொடுத்ததினுடைய விளைவு தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வழக்குகள், நாலு மசூதிகள், குறிப்பாக ஷாஹி இட்கார் மசூதி மதுரால, தில்வால் மசூதி லக்னோவில், ஜமா மசீதி சம்பாலில். உங்களுக்கு தெரியும் சம்பால் கலவரம் என்னவா நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் அஞ்சு பேர் இறந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மோசமான சம்பால் கலவரம். அதே மாதிரி அஜ்மீர். ஸோ இந்த நாளை பற்றியும் பேசுகிறாரு.
ராஜஸ்தான். ம்
இது ராஜஸ்தானில் போயிட்டுருக்கு. இப்போ
இது பக்கம் உத்தரகாண்டில் ஒரு மசூதி உத்தரகாஷிக்கு குறி வச்சிருக்காங்க.
ஆ குறி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க கிருஷ்ண பூமி, ராம ஜென்ம பூமி,
அடுத்து காஷி விஸ்வநாதர்,
காசி விஸ்வநாத பூமி. இன்னொரு விஷயம் இவர் சொல்றாரு, நம்ம யோகி அவர் என்ன சொல்றாருன்னா, கம்பா அந்த சம்பால் அப்படிங்கிறது வந்து கல்கி அவதார் ஹரிபாபா ஹரிஹர் பூமி அப்படிங்கிறாரு. அவர் அவர் பேசுறாரு, கல்கி அவதாரனுடைய ஹரிஹர பூமி அப்படிங்கிறாரு. கிருஷ்ண பூமி, ராமபூமி, ஹரிஹர பூமி, சரஸ்வதி பூமி, இப்படி எல்லா பூமியுமே பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னா பூமி தாங்குமா?
அடுத்து சாய்பாபா வரைக்கும் வந்துருவாங்க.
ஆமா, இது சாய்பாபா பூமி அப்படிம்பாங்க.
அடுத்து அதில் லெவலுக்கு
ஆஹ் இப்போ எல்லா இப்படி பூமி பூமியா போயிட்டு இருந்தா மனுஷன் அந்த பூமியில வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்திடுச்சுன்னு பாருங்க. இப்போ ஒவ்வொரு கோர்ட்டுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போய் கேஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
லோயர் கோர்ட்டில் ஆக்சுவலாக சிவில் கோர்ட்டுக்கு போய் அதை வாங்கிடலாங்கிறதான் விஷயம். சிவில் கோர்ட்டில் நீங்கள் ரொம்ப இழுத்துக்க வேண்டாம், பிடிச்சோம்னா கொடுத்து இது பண்ணி ஆர்டர் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமா
சரி, அளந்து பார்க்கணும், அளந்து இங்கன்றவாங்க.
ஆமா,
அதில் லீகலாலாம் நீங்கள் பெரிய ஆஹா ஓஹோங்கிற பேட்டெல்லாம் இல்லை. நீங்கள் அதுக்கப்புறம் மேலே வந்து மேலே வந்து மேலே வந்து அப்பீல் ஆகி போகிறதுக்குள்ளே அவங்க உள்ளே ஏஎஸ்ஐ போகிற ஏஎஸ்ஐ ரெடியாக இருக்காங்க பாருங்க.
ஏஎஸ்ஐ பயங்கர தீவிரமா இருக்கான்.
அதுதான்
ஆமா, சவுத் இந்தியாவில் வந்து ஆர்கியாலஜி பண்ணி தன் தென்னிந்தியர்களோட திராவிடர்களுடைய தொல் நாகரிகமோ இங்க இருக்கக்கூடிய சிவிலைசேஷன் பத்தி ஆய்வு பண்றான்னா பண்ண மாட்டேங்கிறான்.
பண்ண மாட்டாங்க.
கீழடி ஆய்வு இன்னைக்கு வரைக்கும் பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா வட இந்தியாவில மசூதி மசூதியா போய் ஏஎஸ்ஐ ஆய்வு பண்ணிட்டு இருக்கு. அதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தொல்லியல் துறை இந்தியாவில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரியான வேலைகளை பண்ணுது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.
அதுக்கு துணை போகிறார்களோ.
ஆஹ் ரெண்டாவது எனக்கு இதுல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பை வந்து இந்த மாதத்துல அவர் கொடுத்துருக்கணும் இந்த வழக்குகள் சம்பந்தமாக. ஆனா அதுவும் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த தீர்ப்பும் வந்து கொடுக்கப்படலை.
இப்போதைக்கு இடைக்கால தடையா எங்கேயும் தோண்டக்கூடாது, எல்லா வழக்குகளையும் நிறுத்தி வைக்கிறேன்னு ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு. ஆனால் அப்படி ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது இது இடைக்கால தடை தான், எப்போ வேணாலும் அதை லிஃப்ட் பண்ணலாம்.
ஆமா,
மூன்று நீதிபதிகள் அமர்வாக உட்காந்து கொடுத்தாங்க, அஞ்சு நீதிபதிகள் பெஞ்சாக உட்காந்து இல்லைன்னு தூக்கி வரலாம், இல்லை இன்னொரு மூணு நீதிபதிகள் பெஞ்சே அதை வந்து ரிமூவ் பண்ணுறோன்னா முடிஞ்சு போயிருங்கிற ஒரு பாயிண்ட் வரும். இது தொடர்பான மற்ற எல்லா வழக்குகளையும் ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ இதுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் இன்னொரு மசூதிக்கு போனாங்க, கோர்ட்டு சொல்லிருச்சு, உச்சநீதிமன்றம் எங்களுக்கு சொல்லிருச்சு, நாங்கள் எதையும் எடுக்க முடியாது, இந்த கேஸ் அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய அடுத்த ஹியரிங் வந்த பிறகு அவங்க லிஃப்ட்டை ஸ்டேவை எடுத்தாங்க அப்படின்னா தடையை நீக்கினா நாங்கள் கொடுப்போம், இல்லைன்னா இது அவ்வளோதான் வழக்கு அப்படின்னு நிறுத்திக்கோங்கன்ட்டாங்க. இது வந்து பர்மனண்ட்டான சொல்யூஷன் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பிளேசஸ் ஆஃப் ஒர்க்ஷிப் ஆக்டுக்கு நம்ம சுப்பிரமணியன் சாமியிலேருந்து அத்தனை பேரும் சேலஞ்ச் போட்டிருக்காங்க. இதை எடுத்து இப்போ நீங்கள் விசாரிக்க வேண்டிய இடம். இதுக்குன்னே வழக்கு தாக்கல் பண்ண, பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணி ஆட்கள் சிலர்லாம் வச்சுருப்பாங்க. அஸ்வினி உபாத்தியாயா அவர் எல்லா வழக்குலையும் வந்துருவாப்புல.
வந்துருவாரு.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்பிரமணிய சாமி அவர் திருப்பதி லட்டா இருந்தாலும் அவர் தான் மகாராஷ்டிராவில் ஏதாவது கோயிலை பிஜேபி கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து மீட்கணும், இங்கே அறநிலையத்துறை வெளியேறுங்கிற மாதிரி அங்கே மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசை நான் கண்டிக்கிறேன், எச்சரிக்கிறேன்னு கேஸ் போடுவாப்புல.
ஆமா,
உத்தரகாண்டில் போய் பிஜேபி கவர்மெண்ட் மேலே கேஸ் போடுவார். இவர் போக இன்னும் சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு உள்ளே வந்துடுவாங்க. இப்போ பொது நல்ல வழக்கு அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுங்கிறது இவங்ககிட்ட இவங்களால தான் போட்டால் உடனே எடுத்துருவாங்க.
அதே மாதிரி இந்த வழக்கு வந்தாலும் இது எந்த பெஞ்சுக்கு போகுது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கான்ஸ்பிரசியாவே இருக்கு.
பெஞ்ச் டிசைன் அப்படிங்கிறது சீஃப் ஜஸ்டிஸ் இப்போதைக்கு அவர் பெஞ்சுக்கே தான்.
ஆமா,
இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மோடி கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் அதில் ஸ்டாண்டை சொல்ல மாட்டேங்குதுங்கிறது தான் பிரச்சனை.
பிரச்சனை
ஏன்னா சட்டத்தை இயற்றுனது பார்லிமெண்ட், எந்த கவர்மெண்ட்டை இயற்றினாலும் அடுத்து வர கவர்மெண்ட் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
முடியாது.
நீங்கள் அதை டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய அது வந்து ஸ்டேட்டுங்கிறது உங்களுக்கு கவர்மெண்ட் தான் மாறும், ஸ்டேட்டு பர்மனெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
ஆமா, பர்மனெண்டாக தான் இருக்கும்.
மோடிக்கு உள்ளபடியே செக்யூலரும் இது பிரியாம்பல்ல இருக்கிறது பிடிக்கல, செக்யூலர் சோஷியலிசம்னாலும் அவங்க நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பார்லிமெண்ட்டை கூட்டி என்ன ப்ராசஸோ ப்ராசஸாக தான் பண்ண முடியுமே தவிர அது அப்படியே உள்ளபடியே செல்லாதுன்னு அவங்க சொல்ல முடியாது. உங்கள் கவர்மெண்ட்டுடைய பாலிசியாக தான் இருக்கும் அப்படின்ற பாயிண்ட் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் கருத்தையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அங்கங்கே போய் கேஸை போட்டு கலவரம் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அது செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்ல மாட்டோம், இந்த சட்டம் இன்னைக்கு இருக்குது அதனால் யாரும் தோண்டக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு திட்டமிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு டேட்டு கொடுத்து கெடு கொடுத்து தான் சொல்லியிருக்காங்க. ஜனவரி முதல் வாரம் அதில் வழக்கு விசாரணைக்கு வருது, நீங்கள் உங்களுடைய அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன தெரியும் பார்க்குறாங்க, இன்னும் ஒரு நாலு மாதம் ஆகிட்டு இந்த சீஃப் ஜஸ்டிஸ் போயிடுவார், வேற யாராச்சும் இன்னும் தோதா இவர் கேட்குறப்ப சிலதெல்லாம் கேள்வி கேட்குறாரு, இது நமக்கு செட் ஆகாதுங்கிற மாதிரி துஷார் மேத்தாலேருந்து அத்தனை பேரும் காத்திருக்காங்களோங்கிறதும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது
ஆ, வருது. ரெண்டாவது, வழக்கமாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு இயக்க அரசியல் ஒரு கட்சி அரசியல் அப்படிங்கும்போது இயக்கங்கள் மூர்க்கமாக இருக்கும், கட்சிகள் கொஞ்சம் லிபரல் தன்மையோடு நடந்துக்கும். ஏன்னா மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறது தான் வழக்கமான பஞ்சாயத்தாக இருக்கும். கட்சி தலைவர் ஒரு டோனில் பேசுவார், இயக்கத்தோட ஒரு தலைவர் ஒரு டோனில் பேசுவார். ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு ஒரு இயக்கத்திலேருந்து ஒரு கட்சி உருவாகுது அப்படின்னா அந்த ரெண்டு டோனில் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயக்க தலைவர் ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறாரு, கட்சி தலைவர் ஒரு ஹார்ட் டோன் எடுக்கிறாரு. அப்போ இது ரெண்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் மசூதிகளை இடிக்கக்கூடிய கலாச்சாரமோ மதத்தை வெறுப்பை பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த சோசியோ பொலிட்டிக்கல் நரேஷன்ஸை செட் பண்ணது இவங்க தான். இந்தியா முழுக்க இந்த நரேஷனை செட் பண்ணது இவங்க தான். இவங்களை தாண்டி கட்டுக்கடங்காமல் இன்னைக்கு பாசிச சக்திகள் இன்னைக்கு வந்து ஒரு விறுவிறு விறுவிறுன்னு போகும்போது இதை வந்து அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் வருது. ரெண்டாவது, அரசு இப்போ நம்ம தேர்தல் லாபம், நமக்கு ஓட்டு வேணும், இந்த மாநிலத்தை ஜெயிக்கணும், அந்த மாநிலத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது வெற்றி வாய்ப்பை மையமாக வச்சு இந்த பாஜக அரசும் மோடி அரசும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உங்களை விட நாங்கள் தீவிரமாக செயல்படுத்த போறோம், யார் தலைவராக போகுது? ஏன்னா இங்கே ஒரு பெரிய செக் இருக்குங்க. மோடி குஜராத் கலவரத்தை பண்ணி காமிச்சார், பிஎம் ஆக்கிட்டாங்க. இப்போ எந்த கலவரத்தை பண்ணி எந்த ஃபோக்கஸை பண்ணுனா என்ன பிரதமர் ஆக்குவாங்க அப்படின்னு ஒவ்வொரு பாஜக காரனும் நினைச்சிட்டு இருக்கான்.
நினைச்சிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது, யோகி ஆதித்யநாத்துக்கு ஒன்றரை ஆண்டுகளில் தேர்தல் வருகிறது.
வருகிறது. ஆ
பத்து ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்திருக்கிறார். என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு நீங்கள் போய் கேட்க முடியும். பசுமாட்டுக்கு ஆம்புலன்ஸ் விட்டேன் ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு நான் சொல்ல முடியுமா?
ஆ
நான் செல்லமாக வீட்டில் குரங்கெல்லாம் வளர்த்துருக்கேன், ஆஞ்சநேயரை பராமரிச்சிருக்கேன்னு கேட்க முடியுமா? அதாவது நம்ம ஊர் பசுமாடு எந்த அளவுக்கு ஊபி பசுமாடு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அது மோதனா வந்தே பாரத் ஃப்ரண்ட்டே டேமேஜ் ஆகும், அந்த அளவுக்கு நாங்கள் கோமாதாவை பராமரிச்சிருக்கோம்னு கேட்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
ஆமா,
அப்போ இந்த இடத்துல அவர்களுக்கு எப்பவும் இருக்கக்கூடிய கலவர திட்டத்தை வைத்து இந்துக்களாக எனக்கு வாக்களியுங்கள்ங்கிறது இன்னும் கூடுதல் அட்வான்டேஜாக இருக்குமோ அப்படின்னு அவர் பார்க்குறாரு.
அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், சங்கராச்சாரியாரும் சரி, அது யோகி ஆதித்யநாத்தும் சரி, எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு வந்து குரல் கொடுக்குறாங்க. இருபத்தி அஞ்சில் இன்னும் சில மாதத்தில் நாம் கும்பமேளாவை செலிப்ரேட் பண்ண போறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாரும் புனித நதியான கங்கையில் நீராட உத்தரப்பிரதேசத்துக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கையில் இந்த அறிக்கையிலேயே கொடுக்குறாங்க. மோகன் பகவத்தை கண்டிச்சு பேசக்கூடிய அறிக்கையிலேயே கும்பமேளாவை கூப்பிடுறாங்க எல்லாத்தையும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு கும்பமேளா வச்சு தான் உத்தரப்பிரதேச தேர்தலே இருக்க போகுது.
இருபத்தாறுக்கானதை இருபத்தஞ்சுலேயே அவங்க கிளம்பு.
ஆமா, இப்ப இந்த ஆர்கனைஸ் பண்றாங்க இல்லையா, ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளும் சரி அகோரிகளையும் பிடிச்சி கொண்டாந்து கும்பமேளாக்கு நிறுத்தி இங்க பண்ணக்கூடிய அளப்பறைகள், இங்க பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், இவங்க பண்ணக்கூடிய எல்லா கோமாளித்தனங்களையும் மையமாக வச்சு தான் இருபத்தாறு எலெக்ஷன் இவங்க ஃபேஸ் பண்றதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
கும்பமேளா சரி, இன்னமும் குளிக்கக்கூடிய தன்மையுடைய நிலையில தான் கங்கை இருக்கா, போட்ட ச நிதியெல்லாம் செலவு செய்யப்பட்டு இதாயிடுச்சாங்கிற ஒயிட் ரிப்போர்ட்டும் ஒன்றும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கலங்கிறது காசிக்கே எம்பியாக இருக்கக்கூடியவர்
ஆ கொடுக்கல இல்லை, ஏற்கனவே ராம ஜென்ம பூமி கட்டினப்ப ராமர் கோயிலை கட்டிட்டு சுற்றி இருக்க இடத்த எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட் சிட்டி மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி மக்கள் எல்லாத்தையும் காலி பண்ணி அந்த இடத்த எல்லாத்தையும் பெரிய பெரிய ஷோரூமுக்கு கொடுத்துட்டாங்க. சாதாரண மக்கள் கடை போட்டு பொழைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அது மாதிரி டீமை மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு ஒன்லி பிராண்டட் ஷோரூமாக கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் கட்டப்படுறதுக்கு சில மாதத்துக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு பெரிய ஆய்வு போட்டிருந்தாங்க. நிலம் எக்கச்சக்கமாக வாங்கப்பட்டிருக்கு. அதில் அதானி முதல் கொண்டு வாங்கியிருக்காரு, அம்பானி முதல் கொண்டு வாங்கியிருக்காரு. அதை சுற்று வட்டாரத்தில் பத்து கிலோமீட்டர் என்னமோ சொல்கிறாங்க. அந்த பத்து கிலோமீட்டருக்கு உள்ள சுற்று வட்டாரத்தில் பல கிராமங்களையே, எக்கச்சக்கமான கிராமங்களை டூரிசத்தை மையமாக வச்சு வாங்கிட்டாங்க. நம்ம இந்த ஹேமந்த் விஸ்வாஸ் சர்மா அந்த டீம் எல்லாம் வாங்கிருச்சு, அசாம் சிஎம் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
அசாம் சிஎம் எப்பயுமே பல முக்கியத்துவம் வாய்ந்த செக்ரட்டரிகள்
செக்ரட்டரிகள் ஆமாம், எல்லாரும் கஜ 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 கஜன்னு வாங்கியிருக்காங்களாம்.
போட்டிருக்காங்க.
ஸோ அப்போ ராம
கடைசியில் பார்த்தா கோயிலுக்குள்ள மழைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு,
ஆ கோயிலுக்குள்ள மழை தண்ணி
இல்லை கூரை ஒழுகு இருக்கிற லெவலுக்குள்ள வச்சுருக்காங்க.
கூரை ஒழுகுதுங்கிறாங்க.
ரயில்வே ஸ்டேஷனு ஏர்போர்ட்டெல்லாம் நடத்த முடியாமல் சர்வீஸை அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
நாங்கள் ஐஐ மூடப்பட்டுருச்சு.
அப்போ
அயோத்தியில சமஸ்கிருதத்தில் வேற அறிவிப்பாங்க ஏர்போர்ட்டில் அப்படின்னாங்க. நீங்கள் முதல்ல ஏர்போர்ட்டே இருக்குமான்னு தெரியல, மக்களே வர்றதில்லை அப்படிங்கும்போது அந்த இடம் காலி ஆயிடுச்சு. அப்போ ஒட்டுமொத்தமாக ராமர் கோயில் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஃபெயிலியர் தான்.
ம்
இது எலெக்ஷன்ல பிரதிபலிக்கலை.
ஒரு வேளை ஒன்று வரப்போது வரப்போகுதுன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இருந்த அந்த ஒரு விஷயம் வந்த பிறகு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இல்லைங்கிற இடத்துக்கு வந்துருச்சோங்கிறது அப்போ வேற ஏதோ நான் கட்ட போகிறோம் கட்ட போகிறோம் இனிமேல் சொல்லணும்னா நமக்கு அரசியல் பழுப்பு ஓடும்
ஆ ஃபயர் முடிஞ்சு வந்துருச்சு. ஓடும். அந்த ஞானவாபி மசூதி தான் மையமாக வச்சு நாங்கள் வந்து யாரு கல்கி அவதாரத்துக்கு ஏதோ பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பேட்டர்னை கிரியேட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு கும்பமேளாவை மையமாக வைத்து இந்த சங்கராச்சாரியார்களாக இருக்கட்டும், யோகி ஆதித்யநாத் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு டீமாக ஃப்ரேம் ஆகிறாங்க. ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவை இவங்க செட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பொலிட்டிக்கல் அஜெண்டா இவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸை மையமாக வச்ச ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா தான்.
ஏன்னா இருபத்தைந்து என்பது எழுபத்தைந்து வயது பிரதமர் மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத்துக்கும் ஒரே நேரத்தில் நிறைவாகக்கூடியதாக இருக்கிறது.
ஆமாம், பிரதமர் மோடிக்கு எழுபத்தஞ்சு வயது. ஆமாம், எழுபத்தஞ்சு வயது.
இருபத்தைந்தில் எழுபத்தைந்தை நிறைவு செய்த பிறகு என்ன நடக்க போகுதுங்கிறத,
யார் இருப்பாங்க யார் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரியல. இவர் அவரை வீழ்த்த போறாரா, அவர் இவரை வீழ்த்த போறாரா அப்படிங்கிறதா
இல்லை ரெண்டு பேரையும் நகர்த்திட்டு புதிய ஆட்களை சங்கராச்சாரியர்களாக சேர்ந்து கொண்டு வர போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தோம் பார்க்கணும்.
இறங்க போறா அப்படிங்கிறதான் கேள்வி. பார்ப்போம்.